காசி விட்டியான்
வீடு திருவேரகத்தை காடு.
தென்திசை எந்த வீடு திருவேரகத்தங்காடு.
வீடு வீடு.
தென்திசை எந்த வீடு? தென்திசை எந்த வீடு? தென்திசை எந்த வீடு? தென்திசை எந்த வீடு, தென்திசை எந்த வீடு. கூட சோழி முடியும்டா. தென்திசை எந்த வீடு,
மாடு இருப்பேன்,
செத்தவர் மாடெடுப்பேன்.
மாடு இருப்பேன், செத்ததோறும் மாடு இருப்பேன்,
செத்தவர் மாடெடுப்பேன்.
காடு காப்பேன்.
இனம் சுடுகாடு காப்பேன். செத்தவர் மாடெடுப்பேன். செத்தவர் மாடெடுப்பேன். செத்தவர்.
எத்தனை மாட்டு போட்டா இருக்கிறீங்க?
எத்தனை வீதி காசில?
ஆமா,
எத்தனை வீதி?
லட்சத்தெட்டு வீதிகள்.
லட்சத்தெட்டு வீதியில மாடு கிடக்கும்ல.
மாடு செத்து போமா?
ஒவ்வொரு சந்திலையும் போய் வரணும்ல.
அப்பு அப்பு இருங்கப்பு.
இந்த எடு பாப்பா. செத்தவர் மாடு எடுப்பேன். செத்தவர் மாடு எடுப்பேன். ஆடு சாதியில அவர்
ஒரு முடிவு கட்டி தான் வந்திருக்கீங்களா?
ஏப்ப ஏப்ப உன் பேர் என்ன?
அப்பு இருங்கப்பு. எல்லா பேரும் என் மேல கோபத்தில் இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? நமச்சாரம் சொல்லல,
நமச்சாரமா? இப்ப அதெல்லாம் பட்டையெல்லாம் போடுறது இல்ல நமச்சாரம்லாம்.
சாராயத்திலே ஒரு நமச்சாரம் இல்லப்பு.
அதான் இப்ப அதெல்லாம் இல்ல.
நான் அதை சொல்லல, இந்த கும்பிடு போடுறது.
கும்புறீங்களா? நாலு பேர் இருக்கா வரிசையா வாங்க, வாய பரிசத்தை கட்டி வச்சுட்டு வாங்க.
முப்பத்தி முக்கோடி தேவமார்களே,
அப்புறம் ராவுத்த மரம் எத்தனை பேரு?
நாற்பத்தி எண்ணாயிரம் ராவுத்தமார்களே, ஆயுமாரே, அப்புச்சுமாரே, ஆத்தாமாரே, அக்காமாரே, இளைஞர்களே, பெரியோர்களே, அப்பு வீரபாகு தேவன், அப்பு வீரபாகு தேவன் விழுந்து உங்குறேன்.
ஆயமார மாற. சரி ஆகட்டும். வீரவாத்தேவன் சொல்லுங்க. வீரவாத்தேவன் இப்படியே வந்தா பல்லவசம் போடாத பல் சட்டை கழட்டி வச்சுட்டு வாங்க.
என்னப்பு?
இப்ப விழுந்து முறை அதுக்கு தான் பல் சட்டை கழட்டி வச்சுட்டு வாங்க.
ஆ அப்ப விழுந்தா தானே எந்திரிக்க முடியல.
நல்லா விளக்கிட்டு
பல்ல விளக்கிட்டு வாங்க. நான் தூக்கிட்டு விடவா?
விழுக முன்ன யோசிக்கணும்.
இல்லப்பு, விழுந்தா தானே எந்திரிக்க முடியல.
இல்ல கீழே விழுந்தா விட. அப்ப வாங்க, நான் தூக்கி விடுறேன்.
ஏய், விழுக முன்ன யோசிக்கணும்.
இல்லப்பு
அந்த பள்ளத்துல விழுகிறோமே, எந்திரிச்சிருவோமா
வெறும் பள்ளமேனு யோசிக்கணும்.
கண்ணா, மிந்தி மூணு ஓடுவேன்,
என்ன? அதுதான் போட்டுதான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டியே.
ஓடுறது இல்லை.
நீ தான் எங்களுக்கெல்லாம் வாத்தியாரு.
அப்ப
எல்லாத்தையும் கெடுத்து இருந்தாலே சொல்லுங்க.
மருமையனே, நீங்க பெரியவர், உங்கள்கிட்ட ஒரு யோசனை கேட்கிறேன்.
என்ன யோசனை?
என்னை குடிக்க சொல்றீங்களா இல்ல குடிக்க வேணாம்னு சொல்றீங்களா?
குடிச்சா புழக்கம் பாரு, பிஞ்சு போக வீட்டுல.
என்ன நீங்க குடிக்க வேணாம்னு நீங்க என்ன சொல்றீங்க?
குடிக்க கூடாது. குடி குடியே கிடக்குன்னு இருக்கு.
அப்படித்தான் குடிப்பேன்.
அப்படி குடிச்சா நான் தூக்கி போட்டு பொழப்பேன்.
சரி, அப்ப குடிக்காதப்பா.
நீ என்ன சொல்றது குடிக்க வேணாம்னு?
என்ன குடிச்சாலும் வைக்கிற, குடிக்க சொல்லாட்டி வைக்கிற, என்ன சொல்ற நீ?
அப்ப நம்மளை பத்தி கொஞ்சம் எடுத்து சொல்லணும்ல.
நீ என்னன்னு போ.
எத
அப்ப நான் யார் தெரியும்ல?
உள்ள அடிக்கிற பூச்சி
தென் திசைக்கு அதிபதியான யமதர்மராஜன்.
போயா உடனே கட்டி அடிச்சு போய் யார்கிட்ட ஏமாத்துற? ஏமன்னா எவனுக்கு என்ன வாகனம்?
ஏப்பு என்ன என்ன
எவனுக்கு என்ன வாகனம்?
மிந்தி எருமக்கடாயில வருவேன். இப்ப எருமக்கடா மண்டி ஓட்டுக்கிடுச்சு.
வண்டி ஓடிச்சா அப்புறம் நீங்க வாய வைங்க.
இப்ப இப்ப எதுல வரேன் தெரியுங்களா?
எதுல வரைய
ஏரோப்ளான்ல வருவேன்.
ஏனப்பினா இல்லையா?
ஆமா, பிளேன்ல வருவேன், ரயில்ல வருவேன், அரப்பாடி வண்டியில வருவேன், மோட்டார் சைக்கிள்ல வருவேன்.
எப்ப மொத்தத்துக்கு ஆம்பளை பிடிச்சா கிடு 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 ஆடுமே.
எப்ப எனக்கு ஆடுறது நீங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க பிடிச்சீங்கன்னா
ஆடு நீங்க ஆடையில நீங்க தான் புடிச்சுக்கிடுவீங்க.
நின்று போகும்.
எப்ப பிளேன்ல வரையில என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வியா?
மேல சுத்துதுல காத்தாடி, அதை புடுங்கி விட்டுருவேன்.
ஆமா,
ஏ அது ஹெலிகாப்டர்,
ஏ பிளேன்ல ஏறு காத்தாடி.
பிள்ளைங்களே காத்தாடி
அது ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர் நான் படிக்க தெரியாம தானே புடுங்கி விட்டோம்.
பிளைன்ல ரெக்கையை பிடிங்கி விட்டுருது.
அது தூம கட்டின்னு விழுகும்,
அண்ணாகிட்டே
விழுகும்.
தூம கட்டின்னு விழுகும்.
ஏய் உன் வாயில
வாய்க்கு நல்லா இருக்கும்.
அதுல ஆயிரம் பேர் செத்து போவேன்.
வாய் நிறைஞ்சிருக்குமே.
ரயில்ல வருவேன், வீல புடுங்கி விட்டுருவேன்.
ஏன் வீடு இல்லையா? இரும்பியா பூரா?
சக்கரம்
உங்க ஊர்ல டெய்லி போகுது ஒரு வீல பிடிங்கி பறக்க பாப்பா.
புடுங்கி விட்டு வைப்பு. அதை தண்டாவயத்தை விட்டு விலகி போய் அதுல ஐநூறு பேர் செத்து போவேன்.
சரி,
கொஞ்சம் தலையை வச்சு படுத்துடலாம்ல.
அறப்பாடி வண்டியில வருவேன், இருபது பேர் வருவேன்.
எதுக்கு வர்றீங்க? ரோடு மேல வர்றீங்களா?
அம்மா செங்கக்கல்லு ஏத்திட்டு வருவேன், முண்டு கல்லு ஏத்திட்டு வருவேன், சல்லிக்கல்லு ஏத்திட்டு வருவேன், மணலும் ஏத்திட்டு வருவேன்.
முண்டுக்கல்ல
அப்ப என்ன செய்வேன் தெரியுமா? பிரேக்க பிடிங்கி விட்டுருவேன்.
ஆ
அது பள்ளத்தில் வந்து பதினஞ்சு பேரும் செத்து போவேன். மோட்டார் சைக்கிள் நாலு பேர் வருவேன். அப்போ நாலு பேர் வந்து தண்ணியை போட்டுக்கிட்டே வருவேன்.
உங்க ஊர்ல
அவன் பாட்டுக்கு கண்ணு மூக்கு தெரியாம வந்து விழுந்து விழுந்து தூமக்கடியும் செத்து போவேன்.
ரோடு மறையுமா? ஏன் ஓட்டுறா? இப்ப முட்டை அடிப்போம் உனக்கு.
ஆமா, இப்ப சீட்டடி வண்டியில் மட்டும் வர மாட்டேன்.
ஏப்பு
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அதுல நம்ம தானே வரோம்.
நீங்க என்ன மைசூர் வரீங்க.
அப்ப உயிரை பிடிப்பேன் எங்க வேணும்னாலும், ஆனா இந்த ஊர்ல பிடிக்க மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? எந்தெந்த ஊர்ல ஹரிச்சந்திர நாடகம் போடலையோ அங்கேதான் உயிரை பிடிச்சு போடுவேன்.
சரி, ஏன் வள்ளியம்மன் நாடகம் போட்டா?
ஏன் நாங்க சொன்னா
இல்ல ஏன் கேக்குறேன், இப்படிதான் சொல்லக்கூடாது.
நாங்க உயிரை பிடிச்சி
நாங்க உங்க உசுரை பிடிச்சு போடுவோம் அப்புறம் இங்க.
நாங்க உயிரை பிடிச்சி போயிட்டா நீங்க என்னத்தை பண்ணுவீங்க?
நீ சுயநலவாதியா?
நீ மயத்தா புடுங்கலையா
ஏய் நீ சுயநலவாதியா? ஏய் வீரவாதி சுயநலவாதியா?
ஓட்டானா அப்புறம்
நாடகம் போடாத ஊரு
அப்படி சொல்லியா
தப்பு.
பொதுவா சொல்லு.
பொதுவா.
எந்தெந்த ஊர்ல நாடகம் போடலையோ அந்த ஊர்ல பூரா உயிரை பிடிச்சி போடுவேன்.
ஆ ஏன் உங்களை யார் நம்புறது போட
பேசா கீழே வரத புடிச்சு போனா புடிச்சு போய் எனக்கு கூட வருது வாயா புடியா.
மருமேனே, அப்ப என்னை பத்தி கொஞ்சம் எடுத்து விடவா?
அதெல்லாம்
உங்களை
அதான் பார்த்துட்டோம்ல.
ஆமா.
அங்கதான் பார்த்துட்டேன்.
என்ன
இன்னமும் அவுத்து விடுற.
இல்ல எடுத்து எடுத்து விடுற அளவுக்கு இருக்கு.
மறையூர்ல இருந்து
நீ கேட்டுறா, எடுத்து விடுறாங்க, எடுத்து விடுற அளவுக்கு.
எடுத்து விடுறதுக்குன்னா நாங்க தான்
ஏய் எடுத்து விடுற அளவுக்கு இருக்கு.
ஏப்பு ஏப்பு எடுத்து விடவா?
அந்த தனியா இருக்கு. எடுத்து விடுற அளவுக்கு இல்ல, எடுத்து விடுற அளவுக்கா இருக்கு.
எங்க குரு குருக்கள் கையை வை, உன் பூனை கலட்டி போயிடுவேன்.
இது வைக்கிறேன்.
போயா ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு அஞ்சல புள்ளைங்க.
ஊருக்குள்ள கெட்டு பாருங்க, உங்களுக்கு இவர் செல்ல புள்ளுங்க.
பேரு பத்து வீரவாதம் அந்த ஜாதிக்குள்ள எங்க பாருக்குள்ள பழகி பாரு ஜனக்குள்ள எங்க பாருக்குள்ள
அப்படி போடுங்க மாமு, நீங்க அமைக்கி போடுங்க மாமு.
கேட்டு பாருங்க, தாலி பறிஞ்ச
ஏய் கட்டுக்குள்ள கெட்டு பாருங்க, காடுகரைக்குள்ள சொந்தக்காரனுங்க.
காட்டுக்குள்ள கேட்டு பாருங்க, தாலி பறிஞ்ச இருக்குது. போட்டில முத்த பறிக்கிற நான் தானுங்க. பெரிய
பாட்டியா பெத்த பையன் நான் தானுங்க.
பெரிய
அதான் கேட்க
குட்ட பைய குள்ள பையன் அவங்க ரெண்டு பொண்டாட்டிக்கு
குட்ட பைய குள்ள பைய இவன் ரெண்டு பொண்டாட்டிக்கு சொந்தக்காரனுங்க.
அவங்க ரெண்டு பொண்டாட்டிக்கு பிள்ளை குட்டி இல்லாமலே
பிள்ளை குட்டி இல்லாமலே,
பிள்ளை குட்டி இல்லாமலே
பிள்ளை குட்டி இல்லாமலே
பிள்ளை குட்டி இல்லாம ஒரு
ஏய் நம்ம ஆமா
அது மாத்திரம் இல்ல, காலையில கல்லு குடிப்பேன், கடுவையில கஞ்சா குடி.
காலையில கல்லு குடிப்பேன், கடுப்பையில கஞ்சா அடிப்பேன்.
காலையில கல்லு குடிப்பேன், கடுவையில கஞ்சா குடி. காதலிய விட்டு புட்டு,
எந்த காதலிய?
காதலிய விட்டு புட்டு,
காதலிய விட்டு புட்டு
காதலிய விட்டு புட்டு ஊத்து கண்ணே கண்ணா.
நமக்கு மண்டி ஓட்டுச்சுல தூக்கி விடவா?
எப்படி கொண்டாட்டி ரெண்டு
யார் நம்ம கொண்டாட்டி?
நம்ம கொண்டாட்டி பாரு.
நீ நானும் சாலப்பாடி.
ஏய் மருமே,
அது நான் காலையில இப்ப
மூத்த வேறு கோமலா,
சின்னவ வேறு.
இளைய வேறு சாமுலா.
காமிலாவா?
ஆமா, மூத்த ஒரு குரல்ல வெட்டு, இளைய வருவா.
காமிலாவா?
ஏப்பு ஏப்பு
உள்ள வச்சு மானத்தை.
அப்ப அப்ப
அப்படியா?
ஆமா,
அப்ப மூத்த வேறு என்ன சொன்னீங்க?
மூத்த வேறு கோமலா,
சின்ன வேறு மீனாவா?
காமிலா காமிலா அவளை உள்ள வச்சு.
இளைய வேறு சாமுலா. என்னன்னா மசாஜ் ஆனதா இல்லையா?
ஆமா,
அந்த பச.
அவளை போய் உள்ளுக்க போய் பார்த்தேன்.
ஆ, ஆமா.
அடி வட்டப்பட்டு.